சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34:10. அவர் நம்மை பயத்திலிருந்து விடுதலையாக்குவார், இடுக்கண்களிலிருந்து அவர் நம்மை ரட்சிப்பார். நம்மளை சுற்றிலும் ஒரு பாளையம் இறங்கினாலும் தன் தூதனுக்கு கட்டளையிட்டு நம்மை காப்பார். நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். முழுமையான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்முடைய ஜபங்களுக்கு பதில் கொடுப்பார். அவருடைய சமூகத்தினால் நாம் தேற்றப்படுவோம். அவருடைய ஆதரவினால் நாம் மீட்டு கொள்ளப்படுவோம். ஆண்டவர் நமக்கு எந்த குறையும் இல்லாதபடி இவ்விதமாய் நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். நாமோ அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக, அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, எல்லா பொல்லாப்பையும் விட்டு விலகி உலகத்தினுடைய எல்லா காரியங்களுக்கும் நம்மளை விலக்கி காத்து ஆண்டவருடைய சமூகத்திலே நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட நாம் கடந்து வருவோம் என்று சொன்னால் தேவன் நமக்கு எந்த குறைவும் இல்லாமல் நம்மளை கிருபையாய் காத்து நடத்துவதற்கு அவர் போதுமான தேவன். அவரையே நம்புவோம், அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னவர் இந்த நாளிலே நம்முடைய எல்லா காரியங்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து நம்மை அவர் வழிநடத்துவாராக. ஆமென்.